அன்பான வாடிக்கையாளர்களே, உங்களுக்கு புதுவிதமான தண்ணீர் வடிக்கும் இயந்திரம், தண்ணீர் ஃபில்டர் பண்ணி தரும் இயந்திரங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து எங்களுக்கு எட்டு ஃபில்டரை கொண்ட தண்ணி வடிக்கிற ஃபில்டர். இது எட்டு ஃபில்டர் கொண்ட தண்ணி வடிக்கிற ஃபில்டர்கள். இதெல்லாம் ஒரு ஒரு ஒரே விஷயங்கள் தான், கலர்கள் தான் வேறையாக இருக்குது, விஷயங்கள் உண்டு. இது ஒரு ஒரு வேறு எந்த ஃபில்டர்லையும் எட்டு விஷயம் எட்டு ஃபில்டர் பூட்டு பூட்டப்பட்ட தண்ணீர் வடிகட்டுற இயந்திரம் வந்து இல்லை. அப்போ இதில் வந்து சொல்லி என்ன கம்பெனி சொல்லியிருக்காங்கன்னா, AlkaGreen ஒரு கம்பெனி தான் இது உங்களுக்கு கொண்டு வந்திருக்கு. இந்த கம்பெனியில் உள்ள இந்த AlkaGreen உள்ள கம்பெனியில் உள்ள பொருட்கள் தான் நாங்கள் எடுத்து இப்போ உங்களுக்கு சப்ளை பண்ணுறோம். இதில் என்ன விஷயம்னு கேட்டால், இதில் இதில் மெக்னீசியம் மெக்னீசியம் ஃபில்டர் ஒன்று இருக்குது. அப்படி magnesium filter, carbon filter, magnesium filter, அந்த மாதிரி இதில் எட்டு வகையான ஃபில்டர் வந்து உங்களுக்கு ஃபில்டர் பண்ணுற முறைகள் ஃபில்டரும் தந்திருக்கிறாங்க. இது இப்படி இருக்க இதில் செய்கிற வேலைகள் வந்து நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக ஒன்று செஞ்சு காட்ட போகிறோம். என்னென்னு கேட்டால், உங்கள் வீட்டுகள்லேயே வந்து தண்ணீரை இப்படி எடுத்து, நல்ல தண்ணீரை இப்படி எடுத்து, அதே நேரத்தில் கெட்ட தண்ணீரையும் எடுத்து, ஃபில்டர் தண்ணீரையும் கெட்ட தண்ணீர்லையும் என்ன இருக்குன்னு உங்களுக்கு பரிசோதனை பண்ணி, இந்த தண்ணியில் உள்ள ஊத்தைகளோ பாசி, கெல்சியம் கெல்சியம் பாசி, அதில் உள்ள கெட்ட க வாய் வாய்ப்பொருள்கள் எல்லாம் இந்த தண்ணியில் கலந்துருக்கு. இதைத்தான் நாங்கள் குடிக்கிறோம். அது எப்படி குடிக்கிறோமோ, அது என்ன மாதிரி குடிக்கிறோம், என்னென்ன அதில் இருக்குது, இதில் என்ன எங்களுக்கு கூடாது இருக்குன்றதை காட்டுறதுக்கு நாங்கள், நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா நாங்கள் உங்களை வீட்டுக்கே வந்து இந்த பரிசோதனையை செஞ்சு காட்டுவோம். இந்த பரிசோதனை உங்களுக்கு செஞ்சு காட்டுறது வந்து ஃப்ரீயாக செஞ்சு காட்டுவோம். உங்களுக்கு காசு எதுவும் அளவிடுறதில்ல. சும்மா வந்து உங்களோட வீட்டில் வந்து இந்த கா தண்ணியில் உள்ள பிரச்சனையை உங்களுக்கு காட்டி இப்படி இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு செஞ்சு காட்டுவோம். இப்போ வந்து இந்த நாட்டில் இருக்க பிரச்சனை என்னன்னு கேட்டால், சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சின்ன பிள்ளைகளுக்கு கிட்னி இல்லை, கிட்னி பிரச்சனை, கிட்னினால தண்ணினால கிட்னி ஆப்செட்டு, காஞ்சிருக்கு, தண்ணி ஈரம் இல்லை, இப்படிங்கிற பல வியாதிகள் வந்து பிள்ளைகளுக்கு வந்து கிட்னி பாதிக்கப்பட்டு எத்தனையோ குழந்தைகள் பிரச்சனையில் இருக்கிறாங்க. அதுக்கு அதுகளுக்கு அப்படிலாம் இருக்காமல் இருக்கத்தான் உங்களுக்கு இப்படி ஒரு ஃபில்டரை கொண்டாந்து காட்டப்பட்டிருக்கு. இந்த ஃபில்டர் காட்டப்பட்டிருக்கு எப்படி கேட்டால், இந்த ஃபில்டரில் வந்து நல்ல தண்ணியில் என்னென்ன இருக்குது, நாங்கள் குடிக்கிற தண்ணியில் என்னென்ன இருக்குன்னு நீங்கள் உடனே பார்க்கறதுக்கூடிய மெஷின் வந்து இவங்க தந்திருக்கிறாங்க உங்களுக்கு அப்பயே செஞ்சு காட்டுறதுக்கு. செஞ்சு காட்டி உடனே தண்ணியை நீங்கள் கொடுக்குற தண்ணியை ஃபில்டருக்கு போட்டு ஃபில்டர்லேருந்து கெட்ட தண்ணி வேறையாகவும் நல்ல தண்ணி வேறையாகவும் நாங்கள் எடுத்து காட்டுவோம் உங்களுக்கு. அப்படி எடுத்து காட்டக்குள்ள இது இது எடுத்து காட்டுற வேலை வந்து உங்களோட வீட்டிலேயே வந்து நாங்கள் செஞ்சு உங்களுக்கு காட்டுவோம். உங்களோட பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள், இப்போ ஸ்கூல் போகிற பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள், அஞ்சு வயசு பிள்ளைகள், ரெண்டு வயசு பிள்ளைகள், மூணு வயசு பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த கிட்னி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்க. இதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் பிள்ளைகளை வளர்க்குறதுக்கூடிய சொகுசான லேசான முறை தான், எந்த கஷ்டம் இல்லாத முறை தான் இந்த ஃபில்டர் தண்ணி பாவிக்கிறது. அது மட்டும் இல்லை, வயசானவங்களுக்கு பெரலைஸ் வந்திருக்கிறவங்களுக்கு, கால் வருத்தம் வந்திருக்கிறவங்களுக்கு, தலை உடம்பு நெஞ்சு வருத்தம் வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தண்ணியில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இந்த தண்ணியை நேராக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து செய்கிற இந்த டெஸ்டிங் தண்ணி டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு ப்ரீ டெஸ்டிங் ஒன்று செஞ்சு காட்டக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபில்டரில் பிரயோஜனமா இல்லாட்டி இல்லையா, இல்லாட்டி ஃபில்டர் தண்ணி குடிக்க போகிறீங்களா மற்ற தண்ணி குடிக்க போகிறீங்களா தீர்மானம் நீங்கள் அந்த இடத்துல எடுப்பீங்க. எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த AlkaGreen கம்பெனியால் வந்து இதை உங்களுக்கு தந்துருக்குறாங்க. இந்த டெஸ்டிங் செய்கிறதுக்கு உங்களோட வீட்டுக்கே வந்து செய்கிறதுக்கு ஃப்ரீயாக செய்கிறதுக்கு இந்த AlkaGreen எங்களுக்கு செஞ்சு தந்துருக்குறாங்க. இந்த AlkaGreen சொல்கிறது வந்து எங்களோட இந்த ஃபில்டர் உற்பத்தி செய்கிற கம்பெனி, அதோட தான் நாங்கள் இருக்கிறோம். அப்போ அவங்க அதை ஃப்ரீயாக செஞ்சு காட்டி உங்களுக்கு இதை கொடுக்க சொல்கிறாங்க, விற்க சொல்கிறாங்க. தயவுசெய்து வாடிக்கையாளர்களை நீங்கள் கட்டாயம் ஒரு வீட்டுக்கு ஒரு ஃபில்டர் கட்டாயம் நீங்கள் வச்சு பாவிக்கணும். ஒரு வீட்டுக்கு ஒரு ஃபில்டர் கட்டாயம் நீங்கள் வச்சு பாவிச்சு தான் ஆகணும். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா பாவிச்சு தான் ஆவீங்க. இதுதான் பிரச்சனை, வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுகளில் உள்ள இப்போ எல்லா விஷயமும் உங்களுக்கு சொல்லியாச்சு. நீங்கள் கோல் அடிச்சிங்கன்னா இன்றைக்கி நம்பர் தருவோம். இந்த நம்பருக்கு கோல் அடிச்சிங்கன்னா நாங்கள் உங்களை வீட்டுக்கு கொண்டு வந்து டெஸ்டிங்கை காட்டி தண்ணியில் என்ன பிரச்சனை இருக்குன்னு காட்டி உங்களோட தண்ணியில் பிரச்சனை இருந்தால் அங்கே உங்களுக்கு ஃபில்டர் தரக்கூடிய வழி எங்களுக்கு வந்தால் நாங்கள் கட்டாயம் தருவோம். நீங்கள் எங்கேயும் போகிறதில்ல, எங்கிட்ட உடனேக்கு உடனே நீங்கள் இன்றைக்கி கடை கண்டு கழிச்சு இன்றைக்கி எங்களுடைய டெஸ்டிங் எல்லாம் பார்த்து எங்களை ஓகே பண்ணீங்கன்றால் உங்களுக்கு ஒரு நாளில் உங்களுக்கு ஃபில்டர் உங்களுக்கு தரக்கூடிய ஏற்பாடுகள் செஞ்சு தருவோம். மறக்காமல் இந்த AlkaGreenங்கிற ஃபில்டரை வாங்கி பாவிங்க. அதுதான் நான் எட்டு எட்டு ஃபில்டர் பூட்டி சரியாக வாரதுதான் அந்த கம்பெனி ஃபில்டர். வணக்கம்.